Welcome to five minute videos. ஒரு நாட்டோட வரலாற்றை குறிப்பிடக்கூடிய பழங்கால பொருட்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு இடம் தான் museum. ஒரு மியூசியம்ல நமக்கு தெரியாத பல்வேறு புதிய விஷயங்களை நம்மளால கத்துக்க முடியும். ஆனா இந்த museum எல்லாமே பழங்கால பொருட்களை வைப்பதற்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கானா முழுசுமா அப்படி சொல்லிட முடியாது. இந்த உலகத்துல சில வினோதமான மியூசியம்ஸும் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படி உருவாக்கப்பட்டிருக்க சில மியூசியம்ஸை தான் இந்த countdown வீடியோல நாம பார்க்க போறோம். Watermelon museum, China. Summer டைம்ல நம்ம ஊர்ல அதிக அளவுல சாப்பிடக்கூடிய பழங்கள்ல ஒண்ணு தர்பூசணி, அதாவது வாட்டர்மெலன். இந்தியால மட்டுமே இதை சாப்பிட்றது கிடையாது. சம்மர் டைம்ல உலகம் முழுக்கவே இந்த உணவுப் பொருளை சாப்பிட்டுக்கிட்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட வாட்டர்மெலனை மையப்படுத்தி மட்டுமே இங்க ஒரு museum உருவாக்கப்பட்டிருக்கு. இது எங்க உருவாக்கப்பட்டிருக்குன்னா சீனாவுல உருவாக்கப்பட்டிருக்கு. சீனாவோட தலைநகரமான பீஜிங்ல இருந்து சில மணி நேர பயண தொலைவில் அமைஞ்சிருக்க ஒரு சின்ன டவுன் தான் பான்கிஷுவாங். இங்க தான் நான்காயிரம் சதுர மீட்டர் பரப்பளவுல தர்பூசணிக்குன்னே தனியான ஒரு மியூசியமும் உருவாக்கி இருக்காங்க. இந்த museum ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து செயல்பட்டு வருது. இந்த மியூசியம்ல இந்த உலகத்துல இருக்க அத்தனை வகையான வாட்டர்மெலன் பிரீட்ஸை பத்தின தகவல்களையும் நம்மளால பார்க்க முடியுமா. அது மட்டும் இல்லாம இந்த தர்பூசணி பழம் ஆரம்பத்துல எப்படி இருந்தது, இப்போ இருக்க ஒரு டேஸ்டுக்கு எப்படி அது மாற்றப்பட்டுச்சு, அதை எப்படியெல்லாம் சாகுபடி பண்றாங்கன்றது உட்பட பல்வேறு தகவல்களை இந்த மியூசியம்ல நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல இருக்க பல்வேறு வகையான வாட்டர்மெலன் பிரீட்ஸோட மெழுகு பொம்மைகளையும் இந்த ஒரு மியூசியம்ல பார்க்க முடியுமா. அண்ட் சம்மர் டைம்ல இந்த museum விசிட் பண்ணும்போது வாட்டர்மெலனோட டிஃப்ரெண்ட் பிரீட்ஸையும் நம்மளால டேஸ்ட் பண்ண முடியுமா. அது சரி, சீனா ஏன் வாட்டர்மெலனுக்குன்னு ஒரு museum உருவாக்குனாங்கன்னு பார்க்கும்போது சீனாவில் இந்த தர்பூசணின்றது எல்லாராலையும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவுப் பொருளா இருக்கு. அதே மாதிரி இதன் மூலமா உருவான இண்டஸ்ட்ரியும் ரொம்ப பெருசுன்னு சொல்றாங்க. அதை வெளியே சொல்ற விதமா தான் இப்படிப்பட்ட ஒரு வாட்டர்மெலன் மியூசியமை சீனாவில் உருவாக்கி இருக்காங்களாம். Potato museum. கனடாவில் உருளைக்கிழங்குகளுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு museum தான் இந்த பொட்டேட்டோ museum. இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு பிரின்ஸ் எட்வர்ட் ஐலாண்ட்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த உலகத்துல உருளைக்கிழங்குக்குன்னு ஆரம்பிக்கப்பட்ட ஒரே ஒரு museum இதுதான்னு சொல்லிட முடியாது. எப்படி கனடாவில் இப்படி ஒரு museum ஆரம்பிக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி Austria, Denmark, Italy, Ireland, Belgium, France, Germany, ஏன் யூஎஸ்லன்னு பல்வேறு நாடுகள்ல உருளைக்கிழங்குகளுக்குன்னு தனியான museum உருவாக்கப்பட்டிருக்கு. கனடாவில் ஆரம்பிக்கப்பட்டிருக்க இந்த மியூசியம்ல இருந்து ஆரம்பிச்சு உலகத்துல இருக்க மற்ற எல்லா பொட்டேட்டோ மியூசியம்லயுமே உலகத்தோட பல்வேறு இடங்கள்ல இருக்க உருளைக்கிழங்கு வகைகளை டிஸ்பிளேக்கு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உருளைக்கிழங்குகளை மனிதன் எப்படி பெரிய அளவுல சாகுபடி செய்ய ஆரம்பிச்சான், இது எப்படி பல்வேறு நாடுகள்ல பஞ்ச காலங்கள்ல ஒரு முக்கியமான உணவுப் பொருளா இருந்திருக்கு, அண்ட் இது எப்படி இப்போ உலகத்தோட நான்காவது அதிகமா கன்சியூம் செய்யப்படுற ஒரு வெஜிடபிளா மாறி இருக்குன்றது உட்பட பல்வேறு தகவல்களை இந்த மியூசியம்ல நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இந்த பொட்டேட்டோ மியூசியம்ஸ்ல அடிக்கடி இந்த உருளைக்கிழங்கு சார்ந்து உணவு திருவிழாக்களும் நடத்தப்படுமா. த பாரசைட்டிக் museum. பாரசைட்ஸ் அதாவது ஒட்டுண்ணிகளை பத்தி நாம கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஒட்டுண்ணிகள்லயே நமக்கு தெரியாத எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் நமக்கு காட்டக்கூடிய ஒரு வித்தியாசமான museum தான் இந்த பாரசைட் museum. பார்க்கறதுக்கு வினோதமா இருந்தாலும் பாரசைட்ஸை பத்தி நாம தெரிஞ்சுக்க வேண்டிய பல்வேறு முக்கியமான தகவல்கள் இந்த மியூசியம்ல இடம்பெற்றிருக்கு. இங்க மனிதர்கள்னு மட்டும் இல்ல, மற்ற பல உயிரினங்களையும் பாதிக்கக்கூடிய பாரசைட்ஸை இங்க காட்சிப்படுத்தி இருக்காங்க. இந்த museum எங்க உருவாக்கப்பட்டிருக்குன்னா ஜப்பான்ல உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த மியூசியமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு சட்டுரோ காமேகா என்ற ஒரு டாக்டர் தான் உருவாக்கி இருக்காரு. இந்த மியூசியம்ல சில மில்லிமீட்டர்ல இருக்கக்கூடிய ஒட்டுண்ணிகள்ல இருந்து ஆரம்பிச்சு பல மீட்டர் நீளத்துக்கு வளரக்கூடிய டேப் வார்ம்ஸ் வரைக்குமான பல்வேறு வகையான பாரசைட்ஸை நம்மளால பார்க்க முடியும். இந்த மியூசியம்ல மொத்தமா ஆல்மோஸ்ட் அறுபதாயிரம் வகையான ஒட்டுண்ணிகள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கான். இப்படி ஒரு மியூசியமை எதுக்கு உருவாக்குனாங்கன்னு பார்க்கும்போது ஆப்வியஸ்லி இந்த பாரசைட்ஸோட வேர்ல்டுன்றது அவ்வளோ பெருசா யாராலையும் கண்டுகொள்ளப்படாத ஒரு உலகமாக தான் இருக்கு. பாரசைட்ஸ்னு எடுத்துக்கும் போது அவை ஒட்டி வாழக்கூடிய உயிரினங்களுக்கு கெடுதலை மட்டுமே இல்லை, பல சமயங்கள்ல நன்மைகளை கூட செய்யும்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட பலருக்கும் தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக தான் இப்படிப்பட்ட ஒரு மியூசியமை அந்த டாக்டர் உருவாக்குனதாகவும் ஒரு தகவலை சொல்றாங்க. அவனோஸ் hair museum, Turkey. துருக்கியோட கேப்படோசியா பகுதியில் உருவாக்கப்பட்டிருக்க ஒரு வினோதமான museum தான் இந்த hair museum. தப்பா எடுத்துக்காதீங்க, உண்மையாவே இது முடிக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு museum தான். கேப்படோசியா பகுதியில் செயல்பட்டு வரக்கூடிய செஸ் கேலப் என்ற நபருக்கு சொந்தமான ஒரு பாட்டரி ஷாப்க்கு கீழே செயல்பட்டு வருது இந்த ஆவனோஸ் hair museum. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து இந்த hair museum இங்க செயல்பட்டு வருதான். அண்ட் இந்த museum ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பின்னாடி ஒரு interesting ஆன ஸ்டோரி ஒன்றும் சொல்லப்படுது. அந்த ஸ்டோரி படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இந்த museum அமைக்கப்பட்டிருக்க பாட்டரி ஷாப்போட ஓனர் செஸ் கேலிபோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க அந்த பகுதியை விட்டு வெளியேற முடிவெடுக்கிறாங்க. அதாவது அந்த நகரத்தை விட்டு வேற நகரத்துக்கு போய் வாழலான்னு முடிவெடுக்கிறாங்க. அதை கேள்விப்பட்டதும் செஸ் கேலிப் ரொம்பவே வருத்தம் அடைகிறாரு. அவங்கள நினைவு கொள்ற விதமா எதையாவது விட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டு செஸ் கேலிப் கேட்கவும் அவங்க தன்னோட தலைமுடியில கொஞ்சத்தை கட் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது ஏன் அவங்க பண்ணியிருக்காங்கன்னா, அடிக்கடி செஸ் கேலிப் அந்த பெண்மணியை பார்த்து உங்களோட கூந்தல் ரொம்ப அழகா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு போல. சோ அதை நினைவுபடுத்தும் விதமா தன்னோட கூந்தலையே கட் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை அவர் சின்னதா ஃப்ரேம் மாதிரி பண்ணி அவரோட ஷாப்ல மாட்டியும் இருக்காரு. இது நடந்து கொஞ்ச நாள் கழிச்சு வேற ஒரு பெண்மணி அந்த ஷாப்ல ஒரு பொருளை வாங்குவதற்காக வந்திருக்காங்க. அவங்க அங்க தொங்கவிடப்பட்டிருந்த முடியை பார்த்துட்டு இது என்ன வித்தியாசமா இருக்கேன்னு கேட்டிருக்காங்க.
அப்பதான் செஸ் கேலிப் நடந்த எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. அந்த ஸ்டோரினால இம்ப்ரெஸ் ஆன அந்த பெண்மணி அவங்களோட முடியவும் செஸ் கேலிப் கிட்ட கொடுத்துட்டு போனாங்களாம். அதுக்கப்புறம் அந்த பெண்மணிகள்ல சிலரும் அதே மாதிரி அவங்களோட முடிய செஸ் கேலிப் கிட்ட கொடுத்துட்டு போக ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் ஒரு கட்டத்துக்கு மேல செஸ் கேலிபும் இதை கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு museum தான் இந்த hair museum. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த hair museum ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்லையும் இடம் பிடிச்சிருக்கு. அண்ட் தற்போதைய நிலையில கிட்டத்தட்ட இந்த மியூசியம்ல ஐம்பது லட்சம் பெண்மணிகளோட ஹேர் சாம்பிள்ஸ் கலெக்ட் செய்யப்பட்டிருக்கான். உண்மையாவே இது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். Le Musée des Vampires. Vampires அதாவது ரத்த கட்டேரிகளை பத்தி நம்ம பல்வேறு கதைகள்லையும் திரைப்படங்கள்லையும் பார்த்திருக்கோம். அது சம்பந்தமா உருவாக்கப்பட்டிருக்க ஒரு museum தான் இந்த வேம்பயர் museum. இது பாரிஸ்ல உருவாக்கப்பட்டிருக்கு. வேம்பயர்ஸ்ன்ற கிரியேச்சர்ஸை பத்தியே பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பிராம் ஸ்ட்ரோக்கர்னால எழுதப்பட்ட டிராகுலான்ற நாவல் மூலமா தான் வெளி உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் இது வரைக்கும் பல்லாயிரக்கணக்கான வேம்பயர் ஸ்டோரிஸை நாம கடந்து வந்துட்டோம். அப்படிப்பட்ட இந்த வேம்பயர்ஸை பத்தின பல்வேறு நினைவு பொருட்களை கொண்டது தான் இந்த வேம்பயர் museum. வெறுமனே இந்த வேம்பயர் சம்பந்தமான படம் சார்ந்த பொருட்கள் மட்டும் இல்லாம யூரோப்பியன் ஹிஸ்டரியில பல நூறு ஆண்டுகளா இந்த வேம்பயர் பத்தின பயம் எப்படியெல்லாம் கடந்து வந்திருக்குன்றத பத்தி பல்வேறு தகவல்களை இந்த வேம்பயர் மியூசியம்ல நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலா இந்த மியூசியம்ன்றது இந்த லிஸ்ட்ல பார்த்த மற்ற மியூசியம்ஸை கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே சின்ன museum தான். ஆனா இந்த உலகத்துல வேம்பயருக்காக உருவாக்கப்பட்ட ஒரே ஒரு மியூசியம்னா அது இதுதான் குறிப்பிடுறாங்க. ஸோ இவை தான் இந்த உலகத்துல இருக்க சில வினோதமான மியூசியம்ஸை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.